ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுத பதாம்புஜ யுக்மருக்மய வியமோகதஸ்ததிராணி திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரிலம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்யமகதாவிய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்க மாதானுகாமக ஸ்வசரமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் திஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமே. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம் முன்னாள் கிளியறுத்தான் என்றுரைத்தோம். கீழ்மை சேரும் வழியிருத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர் பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியிருத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவிதிருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கம் என்னும் வெள்ளாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவென்றுரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்ற தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்ய தேசங்களை அனுபவித்து வருகிறோம். அதனுடைய வரிசையிலே இன்றைய தினம் தொண்ணூற்றி மூன்றாவதாக திருக்கடல் மல்லை, அதாவது மகாபலிபுரம். இது திவ்ய தேசத்தினுடைய வரிசையிலே அறுபத்தி மூன்றாவது திவ்ய தேசமாக வருகிறது. பெருமாளுடைய திருநாமம் ஸ்தலசயன பெருமாள். புஜங்க சயனம், கிழக்கே திருமுக மண்டலம், தாயார் நிலமங்கை நாச்சியார், விமானம் சுகநாகிருதி அனந்த விமானம், தீர்த்தம் புண்டரீக புஷ்கரணி, பிரத்யக்ஷம் புண்டரீக மகரிஷிக்கு பிரத்யக்ஷம், மங்களாசாசனம் திருமங்கையாழ்வார் இருபத்தாறு பாசுரங்களாலும் பூதத்தாழ்வார் ஒரு பாசுரத்தாலும் ஆக முப்பத்தி இருபத்தி ஏழு பாசுரங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். பூதத்தாழ்வாருடைய அவதார ஸ்தலம் இதுதான். ஏற்கனவே நம்ம பார்த்த சென்ற தொண்ணூற்றி ரெண்டாவது திவ்யதேசமாகிய திருவிடந்தையிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. சென்னையிலிருந்து இந்த திருத்தலத்திற்கு நிறைய பேருந்து வசதிகள் உள்ளன. மகாபலிபுரம் என்று இப்பொழுது அழைக்கப்படக்கூடிய திவ்யதேசம் அது. கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய திவ்யதேசம், கடற்கரை தேசம், திவ்ய தேசம் இது. இங்கு பல்லவர் காலத்தில் கருங்கல் சிற்ப வேலைகள் நிரம்ப உள்ளன இந்த கோயிலில். பாண்டவர் தேர், கடற்கரை கோயில் முதலிய கற்க முதல க சிற்பங்கள் அங்கே மகாபலிபுரத்தில் இருக்குது. ஊர்கோயில் தலசயனம், கடற்கரையில் கோயில் தல ஜலசயனம், இரண்டும் இரண்டு திவ்ய தேசங்கள் என்று சில அறிஞர்கள் சொல்கிறார்கள். தலசயன பெருமாள் கோயிலுக்குள் அரை மை அரை மைல் தூரத்தில் ஞானப்பிரான் வராகமூர்த்தி கோயில் இருக்கிறது. கீழே வரக்கூடிய பாசனங்கள் ஆயிரத்தி நூறுலேருந்து ஆயிரத்தி நூற்றி ஆறு வரை ஞானப்பிரானுடைய சன்னதியிலும், பதினொன்று ஆயிரத்தி நூற்றி ஆறு அது பாசுரம் ஜலசயனத்தில், மற்றவை தலசயனத்தில் சேவிக்க வேண்டும் என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். இருபத்தி ஏழு பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமாள் மாமல்லபுரம் பதினாலாம் நூற்றாண்டில் விஜயநகர மன்னனால் ஆகிய பராங்குசனால் கட்டப்பட்ட கோயில் இது. பல்லவ மன்னர்கள் சிவன் விஷ்ணு ஒன்றாக உள்ள கடற்கரை கோயிலை கட்டினார்கள். அப்புறம் இயற்கையுடைய சீற்றத்தால் அவை அழிந்தபின் பராங்குசன் என்பவரால் கட்டப்பட்ட கோயில் இது. வைகானச ஆகமப்படி பிள்ளை லோகாச்சாரியார் முன்னிலையில் மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டு நாலு கால பூஜைகள் இன்றளவும் நடைபெற்று வருகிறது.
பூதத்தாழ்வார் அவதாரம் செய்த ஸ்தலம் இது. பல்லவ மன்னர்களில் ஏழாவது அரசனாகிய மல்லேஸ்வரன் தினமும் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்து வந்தான். திடீரென்று ஏதோ ஒரு சூழ்நிலையில் அதை நிறுத்தி விட்டான். உடனே கோபமடைந்த வைணவர்கள் சாபத்தினால் நீ முதலையாக மாறு என்று சாபம் கொடுத்தார்கள். ஒன்று புண்டரீக புஷ்கரணி, அங்கே இருக்கிற பக்கத்தில் அந்த புண்டரீக புஷ்கரணியில் முதலையாக வசித்து வந்தான். ஆயிரம் ஆயிரம் தாமரைகளை தாயாருக்கு படைக்க புஷ்கரணியில் இறங்கிய புண்டரீக மகரிஷி இறங்கினார். மகரிஷியை வேண்ட ஆயிரம் தாமரைகளை பறித்து கொடுத்து இதை பெருமாளுக்கு சமர்ப்பித்தால் சாப மோசனம் என்று சொன்னார் சொன்னார். இந்த கோயில் மூலஸ்தானத்தில் பூதேவி, ஸ்ரீதேவி என்று பெருமாளுக்கு நான்கு கரங்களுடன் இங்கு காட்சி தருகிறார். முன்பு காடாக இருந்தது இந்த இடம். இப்பகுதியில் புண்டரீக மகரிஷி தவம் செய்து ஆயிரம் தாமரைகளை வைத்து இங்கே பூஜை பண்ணணும்னு நினைத்தவர் அந்த கடல் நீரை கைகளால் இறைத்து கொண்டிருந்தார். பெருமாள் அப்பொழுது வந்து எனக்கு பசிக்கிறதே என்று கேட்டார் முதியவர் வடிவத்தில் வந்து. உடனே நீங்கள் வேண்டால் கொஞ்சம் கையினால் தண்ணீரை இறையுங்கள் என்று சொல்லிவிட்டு இவர் அவருக்கு உணவு எடுத்துக்கொள்வதற்காக போனார். அந்த முதியவர் அந்த பெருமாளுக்காக. திரும்பி வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல பெருமாள் தாமரை மலர்களை சூடி, ஏன்னா அது கடற்கரை, அங்கே எங்கே தாமரைக்கு எங்கே போகிறது? ஆனால் பெருமாள் தன்னுடைய கையினால் தாமரை மலர்களை வரவழைத்து தாமரை மலர்களோடு காட்சி கொடுத்தார். ஆகவே இந்த இடத்துக்கு ஸ்தலசயன பெருமாள் என்று பெருமாளுக்கு திருநாமம். திருமங்கை ஆழ்வார் இருபத்தாறு பாசுரங்களாலும் பூதத்தாழ்வார் ஒரே ஒரு பாசுரத்தாலும் மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். பாராயதுண்டு உமிழ்ந்த பவளத்தூணை படுகடலில் அமுதத்தை பரிவாய்க்கீண்ட சீரானை எம்மானை தொண்டர்தங்கள் சிந்தையுள்ளே முளைத்தெழுந்த தீங்கரும்பினை போரானை கொம்பொசித்த போரேற்றினை புனர்மருதம் இர நடந்த பொற்குன்றினை நாரானை விடற்கடிந்து கற்பகத்தை கண்டது நான் கடல் மல்லை தலசயனத்தே.
பூண்டவத்தம் பிறர் கடைந்து தொண்டு தொண்டுபட்டு பொய்நூலை மெய்நூலென்று மோதி மாண்டு அவத்தம் போகாதே வம்மின் எந்தை என் வணங்கப்படுவானை கணங்களேத்து நீண்ட வள நீண்டவத்தை கருமுகலை எம்மாந்தன்னை நின்ற ஊர் நித்தில நித்தளத்தை தொத்தோர் சோலை காண்டவத்தை கண கணவெறி கனலெறியாய் பெய் பெய்வித்தானை கண்டது நான் கடல் மல்லை தலசயனத்தே. உடம்புருவில் மூன்றொன்றாய் மூர்த்தி வேறாய் உலகுய்ய நின்றானை அன்று பேய்ச்சி விடம்பருகு வித்தகனை கன்று மேய்த்து விளையாட வல்லானை வரமீகானில் தடம்பருகு கருமுகிலை தஞ்சை கோயில் தவமெனறிக்கோர் பெருநெறியை வையங்காக்கும் கடும் பரிவேல் கற்கியை நான் கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. பேய்த்தாயை முளையுண்ட பின் பிள்ளை தன்னை பிணைமறுப்பில் கருங்களிற்றை பின்னை நோக்கின் ஆய் ஆய்த்தாயர் தயிர்வெண்ணெய் அமர்ந்த கோவை அந்தணதம் அமுதத்தை ஞாவை முன்னே கோத்தானை குடமாடு கூத்தந்தன்னை கோகுலங்கள் தளராமல் குன்றமேந்தி காத்தானை எம்மானை கண்டு கொண்டேன் கடு கடைபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. பாய்ந்தானை திரிசடம் பாரி வீழ பாலகனாய் ஆழிலை ஆளிலையில் பள்ளி கொண்ட ஏய்ந்தானை இலங்கு கொளிசேர் மணிக்குன்றன்ன ஈரண்டு மால்வரைத்தோள் எம்மான் தன்னை தோய்ந்தானை நிலமகள் தோள் தூதிற் சென்ற பொய்யறைவாய்ப் புகை செய்த ம மல்லர் மங்க காய்ந்தானை எம்மானை கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. கிடந்தானை தடங்களுள் மனங்கள் மேவி கிளர்பொழிய மறிசிறிய அதனின் பின்னே படர்ந்தானை படுமத்த களிற்றின் கொம்பு பறித்தானை பாரிடத்தை எயிறுகீர இடந்தானை வளைவருப்பின் ஏனமாகி இருநிலனும் பெருவிசும்பும் எய்தாவண்ணம் கடந்தானை எம்மானை கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. பேணாத வலியார்க்கர் மெலிய அன்று பெருவரைத்தோள் இரநெறித்தன் அவுணர்கோனை பூணாகம் பிளவெடுத்த போர்வல்லானை பொறுகடலுள் துயிலமர்ந்த புல்லுதியை ஊனாக பேய்முலை நஞ்சுண்டான் தன்னை உள்ளுவார் உள்ளத்தே உரைகின்றானை காணாது திரிதருவேன் கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. பெண்ணாகி இன்னமுதம் வஞ்சித்தானை பிறவயிற்றன் தடவரியாய் பெருகினானை தன்னார்ந்த வார்புணல் சூழ் மெய்யனென்னும் தடவரை மேல் கிடந்தானை பணங்கள் மேவி என்னானை எண்ணிறந்த புகழினானை இளங்கொழி சேர் அரவிந்தம் போன்று நீண்ட கண்ணானை கண்ணார கண்டுகொண்டேன் கடிபொழில் சூழ் கடல்மல்லை தலசயனத்தே. தொண்டாயர் தாம்பரவும் அடியினானை படிகடந்து தாளான காரண விண்டானை தென்னிலங்கை அரக்கர் வேந்தை விலங்குண்ண வலங்கைவாழ் சரங்களாண்டு பண்டாய வேதங்கள் நான்கு ஐந்து வேள்விகளும் வேலியோடு அணங்கமாறும் கண்டானை தொண்டனேன் கண்டுகொண்டேன் கடி கடிபொழில் சூழ் கடல்மல்லை தலசயனத்தே. படனாகத் தனை கிடந்தன் அவுணர்குவனை படவெகுண்டு மருதியடை போய்ப் பழனவேல் தடமார்ந்த கடல்மல்லை தலசயனத்து தாமரைக்கண் துயிலமர்ந்த தலைவன் தன்னை கடமாறும் கருங்களிற்று வல்லான் வெல்வோர் கலிகன்றி ஒளிப்பச் செய்த இன்பப் பாடல் திடமாக இவை ஐந்தும் ஐந்தும் வல்லார் தீவினையை முதலறிய வல்லார் தாமே. அடுத்து நன்னாத வாழ உண இடைப்புக்கு வானவரை பெண்ணாகி அமுதூட்டும் பெரும் பெருமானார் மறுவினிய தன்னார்ந்த கடல்மல்லை தலசயனத் துறைவாரை என்னாதே இருப்பாரை இறைப்பொழுதும் எண்ணோமே. பார்வண்ண மடமங்கை பனிநன்மா மலர்கிளத்தி நீர்வண்ணன் மார்வகத்தில் இருக்கையை முன் நினைந்து அவனூர் கார்வண்ண முதுமநீர் கடல் மெல்லை தலசயனம் ஆர் என்னும் நெஞ்சுடையார் அவரெம்மை வாழ்வாரே. ஏனத்தின் உருவாகி நிலமங்கை எழில்கொண்டான் வானத்தில் அவர் மறையால் அவர் முறையால் மகிழேந்தி வளங்கொள்ள காணத்தின் கடல்மல்லை தலசயனத்து உரைகின்ற ஞானத்தின் ஒளியுருவை நினைவார் என் நாயகரே. வெண்டாரை வென்றாவி விளங்குண்ண மெல்லியவார் கொண்டாடும் மல்லகலம் அழலேற வஞ்சமத்து கண்டாரை கடல்மல்லை தலசயனத் துறைவாரை கொண்டாடும் நெஞ்சுடையார் அவரெங்கள் குலதெய்வமே. பிச்ச சிறுபீலி சமன்குண்டர் தலம தலமுதல் தலமாயோர் விச்சை கிரையென்னும் அவ்விரையை பணிய பணியாதே கச்சி கிடந்த வண்ணர் கடல்மல்லை தலசயனம் நச்சி தொழுவாரை நச்சென்றேன் நன்னெஞ்சே. புலன்கொள் நிதி குகையோடு புழக்கமையோடு களிரத்தம் களங் கலங்கொள் நலமணி குகையும் சுமந்தெங்கும் நன்கொசிந்து கலங்கள் இயங்கும் மல்லை கட கடல்மல்லை தலசயனம் வளங்கொள் மனத்தார் அவரை வணங்கொள் என் மடநெஞ்சே.
பஞ்சி சிறு கூழை புருவாகி மறுவாத வஞ்சப்பெண் நஞ்சுண்ட அண்ணல் முன் கண்ணாத கஞ்சை கடந்த ஊர் கடல்மல்லை தலசயனம் நெஞ்சில் தொழுவாரை தொழுவாயன் தூய் நெஞ்சே. செழுநீர் மலக்கமலம் திரையு திரையுந்து வன் படட்டால் உழுநீர் வயலுழவர் உழப்பின் முன் ப பிறை தெழுந்த கழுநீர் கடிகமலம் கடல்மல்லை தலைசயனம் தொழுநீர் மனத்தவரை தொழுவாயன் தூய் நெஞ்சே. பிணங்களிடு காடதனுள் நடமாடு பிஞ்சுகள பிஞ்சுகனோடு இணங்கு திருச்சக்கரத்தெம்பெருமானார்க்கு இடம் விசும்பில் கணங்கள் இயங்கும் மல்லை கடல்மல்லை தலசயனம் வணங்கு மனத்தார் அவரை வணங்கினன் மடநெஞ்சே. கடிகமழு நெடுமருகில் கடல்மல்லை தலசயனத்து அடிகள் அடியே நினையும் அடியார்கள் தம்மடியான் வடிகொள் நெடுவயல் வளவன் கலிகன்றி ஒளிவல்லார் முடிகொள் நெடு மன்னவர் தம் முதல்வர் முதலாவாரே. அடுத்து பூதத்தாழ்வார் தன்னுடைய இரண்டாம் திருவந்தாதியில் தமர் உள்ளம் தஞ்சை தலையரங்கம் தன்கால் தமருளும் தன் பொறுப்பு வேலை தமருள்ளும் மாமல்லை கோவல் மதிற்குடந்தை என்பரே ஏவல்ல எந்தைக்கிடம் என்று பூதத்தாழ்வார் தம்முடைய இரண்டாவது திருவந்தாதியிலும் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவாணி இதாராய் பறையலவரம்பாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலவரம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புரு ரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.